கணவன் மனைவி இருவரும் அல்லது காதலர்கள் அடிக்கடி பேசிக்கொள்ள வேண்டும். இடைவெளிங்கிறதே வரக்கூடாது. அப்படி இருக்கும்போது ஒரு நெருக்கம் என்பது இருக்கணும். மனைவியை அடிக்கடி பார்க்கணும், கணவனை அடிக்கடி பார்க்கணும், பக்கத்தில் இருக்கணும் அப்படிங்கிற அந்த இது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். இல்லைப்பா தகுந்த காரணம் இருக்குது, அவங்க ரொம்ப கேப் விட்ருக்காங்க, சந்திப்பதற்கு வாய்ப்பு கம்மி, நே ஒரு நாளைக்கு எப்போ ஒரு மணி நேரம் தான் பார்த்துப்பாங்க, ஏன்னா அந்த அளவுக்கு தொழிலில் பிஸியாக இருக்காங்க, இப்படி ஏற்றுக்கொள்கிற காரணம் இருந்தாலும் அந்த இடைவெளி என்பது அவர்களுடைய அன்பு பாசத்தை குறைக்கும். அந்த அன்பு பா இடைவெளியே ரொம்ப குறைவாக தான் இருக்கணும். அடிக்கடி பார்க்கணும், அடிக்கடி பேசணும். அடிக்கடி வந்து நம்ம நினப்போட இருக்கிறாப்புல ஃபோன், இப்போ நம்மகிட்ட ஃபோன் இருக்குது, அப்படி இருக்கும்போது கணவன் ஒரு இடத்துல வேலை பார்க்குறாப்புல, மணி மனைவி ஒரு இடத்துல வேலை பார்க்குறாப்புல அப்படின்னா அடிக்கடி ஃபோனை போட்டு என்ன என்ன பண்ணுற, சாப்பிட்டியா இல்லையா, இந்த இது இருந்துக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படி இல்லை அப்படின்னா ஏன் அடிக்கடி ஃபோன் பண்ணுற, ஏன் தொல்லை பண்ணுற, ஒன்று சொன்னால் புரியாதா, எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னா அவ்வளோதான், சரி போ அப்படின்னா அந்த அங்கே வந்து ஒரு பெரிய இடைவெளி விட்டுரும், பிடிப்பு குறைஞ்சிரும், பாசம் குறைஞ்சிரும், அந்த பாசம் குறைஞ்சிரும். அதனால் வந்து ரொம்ப ரொம்பவும் நெருக்கம் தேவையில்லை. ரொம்ப நெருங்கிட்டோம் அப்படின்னு எப்போ பார்த்தாலும் நெருங்கிட்டே இருந்தால் வேறு வேலையே செய்ய முடியாது. இப்போ நம்ம தொழில் செய்ய வேண்டியிருக்கு. தொழில் டெய்லி ஒரு மூணு மணி நேரம் தொழில் செய்கிறோம். தொழில் செய்கிற இடத்துல அடிக்கடி ஃபோன் போட்டால் அந்த தொழிலை சரியாக செய்ய முடியாது. இப்படி நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால் மற்ற வேலைகளையும் செய்யணும். இந்த உறவுகள் பிற வேலைகளுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் பிற பிற வேலைகள் இருக்குல்ல, ஒரு தொழில் என்பது இந்த உறவுகளை மறப்பதற்கான வழியை செய்துவிடக்கூடாது. தொழிலில் இருக்கிற ஆர்வம் குடும்பத்தை மறக்கும்படி செய்துவிடக்கூடாது. குடும்பத்துக்காக தான் தொழில் செய்கிறோம். அதனால் வந்து அதே நேரத்தில் இந்த குடும்பத்தோடு காட்டுகிற அந்த நெருக்கம் என்பது தொழிலை செய்ய விடாமல் செய்துவிடக்கூடாது. தொழிலை செய்ய முடியாத அளவுக்கு இவர் இவரை பல எதுக்குமே அடிமையாகிடக்கூடாது. அதான் இதில் ஒரு சாராம்சம் என்னென்னா, நீ தொழிலுக்கும் அடிமையாகாத, அளவுக்கு அதிகமான நேரம் நீ தொழில் பண்ணால் தொழிலுக்கு அடிமையாகாத. அது மாதிரி உறவுகளுக்குன்னு சொல்லிட்டு குடும்ப உறவுகள், நண்பர்கள், அக்கா தம்பி, அம்மா அப்பா, இவங்களெல்லாம் நேரம் செலவிடுறதுக்கு ஒரு அளவு இருக்குது. எப்படி வேலை செய்வதற்கு தொழில் செய்வதற்கு நமக்கு எட்டு மணி நேரம் என்கிற ஒரு அளவு இருக்கோ, அதுபோல் அதுபோல் இந்த மாதிரி வந்து உறவுகளோடு நேரம் செலவழிப்பதற்கு, ஒரு மனைவியோடு நேரம் செலவழிப்பதற்கு இவ்வளவு தான் ச ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் அவ்வளோதான், அதுக்கு மேலே பண்ணக்கூடாது. அது அளவுக்கு அப்பா நீ அடிமையாயிட்டேன்னு அர்த்தம். அப்போ அது உனக்கு அழிவை தரும், அது நன்மை தராது. அதனால் அதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. அந்த உறவுகளுக்காக நேரம் செல அதை கூட நீ பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஒரு ரெண்டு மணி நேரம் நீ குடும்பத்தோட, குழந்தைகளோட, மனைவியோட, கணவனோட நீ நேரம் செலவிடணும். அப்புறம் நண்பர்களோட நேரம், விளையாடுவதற்காக நேரம், ஆடுவதற்காகவும் பாடுவதற்காக நேரம் செலவிடணும், தொழில் செய்வதற்காக ஒரு ஒரு நேரம் செலவிடணும். இப்படி எல்லாத்துக்கும் ஒரு அளவு தெரிஞ்சு அளவறிந்து செய்ய வேண்டும். எதுக்குமே அடிமையாட அடிமையாக அளவுக்கு அதிகமாக நேரம் செலவிடுறீங்கன்னா நீங்கள் அந்த விஷயத்துக்கு அடிமையாகிறீங்க. அந்த அடிமைத்தனம் உங்களுக்கு அழிவை தான் தரும்.